ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஈவினிங் ரொட்டீன் விளாக் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது லாஸ்ட் வீக் வந்து எடுத்தது. அன்றைக்கி சாயங்காலம் வந்து பசங்களுக்கு ஸ்நாக்ஸ்க்கு வந்து பால்வாடியில் கொடுக்குற சத்து மாவில் வந்து கொழுக்கட்டை தான் வந்து பண்ணியிருந்தேன். இது ஆல்ரெடி ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்களுக்காக அப்படி சும்மா லைட்டாக வந்து சொல்லிடுறேன். சத்து மாவு கூட வந்து ஆல்ரெடி அதில் இனிப்பு இருக்கும், இருந்தாலும் அது பத்தாத போல் தான் தெரியும். அதுக்காக நான் இன்றைக்கி அதில் நாட்டு சக்கரை தான் வந்து சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வெல்லம் இல்லை சர்க்கரை எது வேணாலும் வந்து சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக வந்து உப்பு, ஒரு கால் ஸ்பூன் வந்து நெய்யும், அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் வந்து கருப்பு எள் வந்து சேர்த்துருக்கிறேன். தேங்காய் வந்து பல்லு பல்லாவும் கிண்ணி போடலாம், துருவியும் வந்து போடலாம். நான் அன்றைக்கி மிக்ஸி ஜாரில் பல்ஸ் மோடில் போட்டு தான் வந்து சேர்த்துருக்கிறேன். இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா சுட சுட தண்ணியை வந்து இதில் சேர்த்து நல்லா சாஃப்டாக மாவு பிசைஞ்சு நீ கொழுக்கட்டை பிடிச்சி வச்சுக்க வேண்டியதான். இல்லை இந்த எள்ளு நெய்யெல்லாம் வந்து ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டினா தேவையில்லை. பால்வாடி சத்து மாவில் வந்து கஞ்சி வைக்கிறதோட இதுமாரி கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிடும்போது இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணி வந்து கண்டிப்பாக கொஞ்சம் சூடாக இருக்கணும். அதாவது நம்ம இடியாப்பத்துக்கு அப்புறம் இந்த பிடி கொழுக்கட்டைக்கெல்லாம் வந்து நம்ம மாவுக்கு கொஞ்சம் தண்ணி சூடாக வந்து சேர்ப்போம் இல்லைங்களா, அதேமாரி வந்து சேர்த்து பிசையும் போது கொழுக்கட்டை இன்னும் நல்லா சாஃப்டாக வந்து வரும். அன்றைக்கி ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸுக்கு பசங்களுக்கு இதுதான் வந்து செஞ்சு கொண்டு போய் கொடுத்துட்டு அவங்கள டியூஷனில் கொண்டு வந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா என்னுடைய வீட்டு வேலையை தான் வந்து நான் பண்ணிகிட்டு இருந்தேன். அவங்களும் இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துட்டாங்க. வரும்போதே வந்து தேங்காய் பூ பழம்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. இன்றைக்கி சங்கடகர சதுர்த்தி, அது இல்லாமல் அவங்களுடைய நட்சத்திரம். அன்றைக்கி மேக்ஸிமம் அன்றைக்கி கோயிலுக்கு போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது வழக்கம். பூ உதிரியாக தான் வந்து இருக்குது. இனிமேல் தான் அதை வந்து கட்டணும். அதாவது கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக வந்து கட்டிட்டு அதுக்கப்புறமா கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்ததுக்கப்புறமா டைம் இருந்தால் கட்டுவேன், அப்படி இல்லைன்னா நாளைக்கு தான் வந்து மீதி கட்டுவேன். வெளியில் கிளம்புறதுனால ஓரளவு வந்து சின்ன சின்ன வேலைகளை வந்து முடித்து வச்சுட்டு போனோம்னா வெளியில் போயிட்டு வந்தாலுமே வீடு பார்க்க கொஞ்சம் நீட்டாக இருக்கும். நம்மளுக்கு டென்ஷன் இல்லாமல் அடுத்த வேலையை நம்மளுக்கு செய்யறது கொஞ்சம் ஆசையாக வந்து இருக்கும். ரெகுலராக நான் வந்து ஃபாலோ பண்ணுறதும் கொஞ்சம் கண்ணாபின்னான்னு இருக்கிறதெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு வீடு ஃபுல்லாக வந்து பெருக்கி தள்ளிட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா துணி காய வச்சுருக்கிறேன், அதையும் வந்து எடுத்துகிட்டு வரணும். சிங்கில் பாத்திரமும் வந்து கிடக்குது, அது வந்து விளக்கி வைக்கணும். கோயிலுக்கு போயிட்டு வந்து விளக்கலாம் தான் பிளானில் இருந்தேன். ஏன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வந்து போகலான்னு வந்து சொன்னாங்க. அப்புறம் என்ன நினச்சாங்களோ தெரியல, ஒரு ஏழு மணிக்கு மேலே போகலான்ட்டாங்க. அதனால் இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு கடைசியாக தான் வந்து பாத்திரத்தை வந்து விளக்குனேன். ஏழு மணிக்கு போகிறதா சொன்னதுனால அப்புறம் நான் நைட்டுக்கு டிஃபன் வந்து தோசை தான், அதுக்கு சரி சட்னி அரைச்சி வச்சுட்டு போயிட்டோம்னா வந்ததுனே வந்து தோசை மட்டும் ஊற்றி சாப்பிட்ற வேலை தான், அதை வந்து பண்ணிக்கலான்ட்டு வந்து இருக்கிறேன். கொழுக்கட்டை வந்து செஞ்சது கொஞ்சம் ஆறி இருந்தது, அவங்களுக்கு மட்டும் வந்து லைட்டாக வந்து சூடு பண்ணிவிட்டு அப்புறம் டீ போட்டு குடிச்சிட்டு கடகடன்னு இப்போ நான் சொன்ன வேலைகள் எல்லாமே வந்து பண்ண போகிறேன்.
நான் இந்த வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருந்ததுனால டியூஷன்லேருந்து பசங்களை வந்து அவங்க தான் வந்து பிக்கப் பண்ணிட்டு வந்தாங்க. மேலேருந்து துணி வந்து எப்போதுமே எடுத்துகிட்டு வரும்போது மேக்ஸிமம் அங்கேயே வந்து மடித்து எடுத்துகிட்டு வந்துடுவேன். இன்றைக்கி வந்து மடிக்கல, அப்படியே எடுத்து அந்த வந்து ரூமில் வந்து போட்டுட்டேன். அது போட்டுட்டுனே வந்து இன்றைக்கி மடிப்பானா நாளைக்கு மடிப்பானான்னு தெரியல, இல்லை ஒரு நாளைக்கு வந்து அப்படியே வந்து கிடக்குமானுங்கிறது தெரியல. ஏன்னா உள்ளே கொண்டு வந்து போட்டுட்டாலே கொஞ்சம் அலுப்பாயிடுதுங்க, மடிக்கிறதுக்கே தோண மாட்டேங்குது. பசங்க வந்ததுமே அப்புறம் அவங்களுக்கும் வந்து திருப்பி டீ வந்து சூடு பண்ணிக்கிட்டே வந்து சட்னி வந்து அரைச்சேன்.
ஈவினிங் டைமில் பெரும்பாலும் சாதனா தான் வந்து பார்த்திங்கன்னா விளக்கேற்றுவா. அவள் குளிச்சுட்டு வந்து வந்து விளக்கேற்றிட்டு இருந்தான். வெளியில் கோயில் கிளம்புறதுக்கு முன்னாடி நான் ஓரளவு எல்லா வேலையும் வந்து முடித்து வச்சுட்டு போனதுனால வீட்டுக்கு வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா தோசை ஊற்றுற வேலை மட்டும்தான். தோசை தான் வந்து ஊற்றிக்கிட்டே வந்து நாளைக்கு லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா சொரக்காய் கூட்டு வந்து பண்ண போகிறேன். அது காலையில் வந்து அவசர அவசரமாக சொரக்காய் கட் பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் டென்ஷனாக இருக்கும். அதனால் மே சொரக்காய் கூட்டெல்லாம் வந்து மொதல் நாளே வந்து நான் கட் பண்ணி வச்சுருவேன். அப்புறம் அதுக்கு வந்து நான் வெறும் வேர்க்கடலை மட்டும் தான் வந்து போட்டு செய்வேன். வெங்காயம் தக்காளி எதுவுமே தேவையில்லை. வேர்க்கடலை வறுத்து தான் காலி ஆகிடுச்சி. நான் பகலில் வந்து இன்றைக்கி வறுத்து வைக்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஏதோ ஒரு சிந்தனையில் வந்து விட்டுட்டேன், மறந்து போயிடுச்சு. தோசை ஊற்றிக்கிட்டு இன்னொரு அடுப்பில் வந்து வேர்க்கடலையும் வந்து வறுத்துட்டு அது தோல் எடுத்து வச்சுட்டோம்னா காலையில் கொஞ்சம் எனக்கு ஈஸியாக இருக்கும். சில டைம் காலை டைமில் வந்து சமைக்கும் போதே வந்து கரண்ட்டும் வந்து போயிட்டு போயிட்டு தான் வந்துட்டுருக்குது. கொஞ்சம் டென்ஷனாக வந்து ஆகிடும். காலையில் வறுத்துட்டு பொடி பண்ணிக்கலாம்னு நினச்சேன். அதனால தான் மொதல் நாளே ஓரளவு இந்த வேலையெல்லாம் வந்து முடிச்சு வச்சுருவேன். அதோட மெயின் வந்து க நைட்டு டிஃபன் வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா கம்ப்ளீட்டாக கிச்சன் கவுண்டர் டாப் கேஸ் ஸ்டவ் எல்லாமே வந்து தொடச்சி வச்சுட்டு நாளைக்கு சமையலுக்கு தேவையான ஓரளவு சின்ன சின்ன ப்ரீ ப்ரிப்ரேஷன்லாம் மேக்ஸிமம் மொதல் நாளே வந்து செஞ்சிருவேன். அதெல்லாம் செஞ்சு வச்சுட்டோம்னா தான் எனக்கு அடுத்த நாள் காலையில் கொஞ்சம் ஈஸியாக வந்து இருக்கும். காலையில் சமையல் வேலையை கொஞ்சம் சீக்கிரமாக வந்து முடிக்கலாம், டென்ஷன் இல்லாமலே வந்து இருக்கலாம். காலையில் ஏஞ்சி வந்து அறக்க பறக்க வந்து இந்த வேலையெல்லாம் செய்யணும்னு அவசியம் இல்லை. மேக்ஸிமம் இந்த சின்ன சின்ன டிப் தான் வந்து நான் ஃபாலோ பண்ணுறேன். இதை தான் நான் எப்போதுமே விலாகில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி இந்த விலாக் இதோட வந்து முடியுது. இன்றைக்கி ஒரு சிம்பிளான ஒரு ஈவினிங் ரொட்டீன் தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye bye.